ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் அக்குபஞ்சர் டாக்டர் ரேவதி கார்த்திக். அஹ் இன்னைக்கு ஒரு எமர்ஜென்சி அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். எது ரிலேட்டட் அப்படின்னு சொன்னால், ரெகார்டிங் வீசிங், மூச்சு திணறல். மூச்சு திணறல் வரும்போது நீங்கள் என்ன அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை ப்ரெஷர் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஸோ பாருங்கள், இந்த கை கட்டை விரலுடைய நகத்து ஓரம், அதாவது இந்த நகம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு இடத்துல, நகம் ஆரம்பிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த புள்ளி தான் வந்துட்டு உங்களுக்கு மூச்சு திணறல் வரக்கூடிய பிரச்சனையை வந்துட்டு உங்களுக்கு கிளியர் பண்ணக்கூடிய அக்குபஞ்சர் புள்ளி. ஏதோ ஒரு கூட்டத்துக்கு போகிறீங்க, இல்லை ஏதோ ஆல்ரெடி உங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, மூச்சு திடீர்னு திணற ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இந்த புள்ளியை நீங்கள் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக என்ன ஆகிடும், உங்களுக்கு அந்த மூச்சு திணறல் நிற்கும். ஸோ பேனாவின் கூர்மை ஒரு வாளின் கூர்மையை விட பெரிது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதான் இப்போ நான் உங்களுக்கு ரியலாக உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அதாவது இந்த பேனாவோட டிப் இருக்கு இல்லையா, அந்த பேனாவோட டிப்பை தான் நீங்கள் வச்சு இப்படி நீங்கள் குத்த போகிறீங்க. அதாவது பாருங்கள், இந்த இதை வந்துட்டு நல்லா இப்படி ஆழமாக பெண்ணோட டிப்பில் நீங்கள் குத்துனீங்கன்னா இந்த எமர்ஜென்சி பாயிண்ட் இம்மீடியட்டாக ஆக்டிவேட் ஆகிடும். சரிங்களா? ஸோ அதுக்கு தான் எங்கே போனாலும் இந்த பேனாவை எடுத்துகிட்டு போகிறதுக்கு மறக்காதீங்க மறக்காதீங்கன்னு சொல்கிறது. சரிங்களா? Not only இந்த இந்த ஒரு பாயிண்ட் மூச்சு திணறல், இன்னும் இந்த நகத்தில் உள்ள அத்தனை பாயிண்ட்ஸுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லா நகத்து ஓரமும் நான் புள்ளி வச்சிருக்கிற அத்தனை புள்ளியுமே எமர்ஜென்சி பாயிண்ட் தான். அப்போது நகைக்கண்ணில் நீங்கள் ரேண்டமாக நீங்கள் சும்மா பேனா வச்சு குத்திக்கிட்டு இருந்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு எந்த ஆபத்துமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சரிங்களா? அது it maybe ஒரு நரம்பு பிரச்சனையா இருந்தாலும், மேபி அது பேரலைசிஸ்க்கு போகுதுனாலும், ஒரு ஹார்ட் அட்டாக்கு போகுதுனாலோ, இல்லை என்ன ஈவன் மோஷன் ப்ராப்ளம் வந்து அதனால பைல்ஸ் ப்ளீடிங் ஆகி அது ஒரு எமர்ஜென்சிக்கு போறதுனாலும், இல்லை என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நீங்க இந்த நகத்து ஓரத்துல நான் புள்ளி வச்சிருக்க இந்த புள்ளிகளை ஜஸ்ட் இந்த டிப்புல வந்து அழுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னாவே போதும், டெஃபினட்டா அந்த பிரச்சனை நமக்கு கிளியர் ஆகும். ஸோ இந்த பேனாவும் நம்மளுடைய விரல்களும் போதும் நம்மளோட உயிரை காப்பாற்ற முடியும். என்னங்க அதிசயமா இருக்கா? அதுதாங்க உண்மை. சரிங்களா? இந்த சுண்டு விரல்ல நகத்து ஓரம், உள்புற ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த புள்ளி ஹார்ட் அட்டாக்கை கிளியர் பண்ணக்கூடியது. ஈவன் ஹார்ட் அட்டாக் வரும்போது நெஞ்சு வலிக்குதுங்கும் போது இந்த புள்ளியை நீங்கள் ஆழமாக அந்த பெண்ணோட டிப்பில் வச்சு நீங்கள் அழுத்துனீங்கனாலும் சரி, நீங்கள் பெண்ணோடைய பேக் சைடில், பேக் ஆஃப் the pen, ஓகேங்களா, back side of the pen, so இதை நீங்கள் அழுத்துனீங்கனாலும் சரி, இதில் வச்சு அழுத்துனீங்கனாலும் சரி. பட் ரொம்ப எமர்ஜென்சிங்கும் போது டிப்பில் அழுத்தணும். கொஞ்சம் தான் ஒரு படபடப்பு இருக்குது, ஒரு லைட்டாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குன்னா back of the pen, so இதை வச்சு அழுத்தணும். ஓகேங்களா? So this is very important. அதே மாதிரி இந்த நகத்து மோதிர விரலுடைய கார்னர், அந்த கார்னரில் நான் வச்சிருக்க புள்ளி, அந்த புள்ளியில் நீங்கள் அழுத்தும் போது பேரலைசிஸ் அட்டாக் கூட நம்மளால தடுக்க முடியும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு சூப்பரான எமர்ஜென்சி புள்ளி. ஸோ ஆக மொத்தம் இந்த நகைக்கண்ணோட ஓரங்களை நீங்கள் அழுத்திட்டு இருக்கும்போது ஒரு எமர்ஜென்சியில் உள்ள சுச்சுவேஷன்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு மாற்றக்கூடிய வல்லமை உள்ளதாக இருக்கும். அதே போலங்க இன் இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஒரு நெஞ்சு வலிக்க ஆரம்பிக்குது, எப்போவுமே படபடப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் சுண்டு விரல்லேருந்து நேராக கோடு போட்டு இங்கே வந்து இறங்குது பார்த்தீங்களா, இந்த இந்த இப்போ நான் ரவுண்ட் போட்டிருக்கேன்ல இந்த புள்ளி. ஸோ இந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் அழுத்துனீங்கன்னா இது ஹெச் செவன்ற ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. உங்களை வந்து காம் படுத்தக்கூடிய, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ரொம்ப மனசு படபடன்னு அடிச்சுக்குது அப்படின்னா இந்த புள்ளியை ஜஸ்ட்டு உங்கள் விரலால் அழுத்தம் கொடுத்தீங்கன்னாவே போதும். One two three four five six அப்படி நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னாவே போதும், உடனே வந்து உங்கள் மைண்டு காம் ஆகும், நெஞ்சு வலி நிற்கும், படபடப்பு போகும், எல்லா பிரச்சனையும் மாறும். ஸோ இந்த புள்ளி இங்கே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இது ப்ரெஸ் ப்ரெஸ் நீடில்னு சொல்லுவாங்க, ப்ரெஸ் ஸ்டிக்கர், அக்குபஞ்சர் ஸ்டிக்கர்னு சொல்லுவாங்க. ஸோ இது இதுக்குள்ளே ஒரு நீடில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு எமர்ஜென்சி கேசஸ்க்கு நாங்கள் இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கறதுக்காக அழுத்தம் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி விட்றோம். ஓகேங்களா? அப்போ இந்த புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ரேட் அதிகமாக இருக்குது, ரொம்ப படபடன்னு அடிக்குது அப்படிங்கும்போது இந்த புள்ளியை வந்துட்டு நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி விடுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனை இவ்வளோ அழகாக லேஸாக நம்ம ஈஸியாக சால்வ் பண்ண முடியும் அப்படின்றத இதை வச்சு நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கலாம். என்னங்க இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா? கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் தெரிவிங்க. Thank you thank you for you for your valuable time.
In case any emergency உங்களால் மேனேஜ் பண்ண முடியலன்னா
எந்த டைமில் வேணாலும் என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Feel free to contact me nine triple four eight three nine seven one three. இது என்னோட நம்பர், அக்குபஞ்சர் டாக்டர் ரேவதி.
கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். Thank you.